காரிமங்கலத்தில் மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் செப்டம்பர் பதிமூன்று. தர்மபுரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் காரிமங்கலம் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நடந்தது. அவைத்தலைவர் மனோகரன் தலைமை வகித்தார். மாநில நிர்வாகிகள் சத்தியமூர்த்தி, ரமேஷ் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் திமுக தலைவர் நான்கு ஆண்டுகால திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்து செல்லுதல், வீடு வீடாக சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பான முறையில் மேற்கொள்ள ஆலோசனைகள் வழங்கி பேசினார். கூட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாசலம், பேரூராட்சி சேர்மன் மனோகரன், ஒன்றிய செயலாளர்கள் வக்கீல் கோபால், அடிலம் அன்பழகன், கண்ணபெருமாள், பஞ்சப்பள்ளி அன்பழகன், முனியப்பன், செங்கண்ணன், சந்திரமோகன், டாக்டர் பிரபு, ராஜசேகர், நகர செயலாளர்கள் சேர்மன் முரளி, சீனிவாசன், வெங்கடேசன், மூத்த வழக்கறிஞர் சந்திரசேகர், இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் சிவகுரு, துணை அமைப்பாளர்கள் மகேஷ்குமார், ஹரிபிரசாத், கோடீஸ்வரன், நாசர், பரணி, சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.